மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அதே போல பன்னெண்டாம் வசனம், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இங்கே உள்ளவன் என்று சொல்லியிருப்பது காதுள்ளவன். காது என்று சொல்லியிருப்பது ஆவிக்குரிய காது. இந்த உடல் ரீதியான காது அது பலருக்கு அநேகருக்கு கேட்கிறது. அந்த செவித்திறன் இல்லாதவர்கள், செவித்திறன் மாற்றுத்திறனாளிகள் அல்லது செவிட்டுத்தன்மை என்று சொல்லக்கூடிய தன்மை உள்ளவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேர் தான், சதவிகிதம் ரொம்ப கொஞ்சம் தான் இயற்கை உலகத்தில் சரீர ரீதியாக. ஆனால் ஆவிக்குரிய ரீதியா ஆவிக்குரிய காதுகள் திறந்து வைத்திருக்கிறவர்கள் அல்லது ஆவிக்குரிய காதுகள் நல்ல நிலையில உள்ளவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேர் தான். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன். ஆவிக்குரிய உலகத்துல செவிடர்கள் தான் அதிகம், கேட்கிறவங்க ரொம்ப குறைவு. இயற்கை உலகத்துல கேட்கிறவங்க நிறையா, கேட்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழு சபைகளுக்கு எழுதும் போதும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். இந்த உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இது அந்த தாளந்துகள் உபமானத்திலும் அது வரும். ஒரு தாளந்து, ரெண்டு தாளந்து, ஐந்து தாளந்து, அந்த இடத்தின் முடிவுரையிலும் இதை சொல்லுவார், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும்னு. அந்த இடத்துல சொல்லப்பட்டிருப்பது உண்மை. உண்மை உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். இங்கே சொல்லப்பட்டிருப்பது கேட்கிற தன்மை. கேட்கிற தன்மை உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். கேட்கிற தன்மை இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இதை எதை கேட்கறதுன்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற தன்மை. அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூணுல இருந்து பதினைந்து சொல்லுகிறது, அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடினால் நான் உவமைகளாக அவர்களோட பேசுகிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது. அதாவது காதார கேட்டு உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியம் ஆக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே.
இங்க கேட்க முடியாத காதுகள் அல்லது ஆவிக்குரிய செவித்திறன் இல்லாதவர்கள். ஏசாயா அவனுடைய தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் வந்து இந்த இடத்துல எடுத்து ஆளுகிறார். காதார கேட்டும் உணராதிருப்பார்கள், காதுகளினால் கேளாமலும் இருக்கும்படியாக அவர்களுடைய இருதயம் கொழுத்திருக்கிறது, காதால் மந்தமாய் கேட்டு என்று தீர்க்கதரிசி ஏசாயா சொன்னான் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து. இப்போ ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும். அது ரொம்ப முக்கியம். காதுகளை திறந்து வைக்கணும். நான் மறுபடி பிறக்கிறோம், மறுபடி பிறக்கும்போது ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது, எபேசியர் ரெண்டு ஒன்றின் படி. அப்போ உள்ளான மனிதன் உயிர்ப்பிக்கப்படுகிறான். உள்ளான மனிதனுக்கு ஆவிக்குரிய காதுகள் உண்டு. அப்போ காதுகளை திறந்து வைக்கணும். ஆண்டவர் வசனம் என்ன பேசுகிறது, வசனத்தை ஏதோ மனப்பாடம் பண்ணா மட்டும் போதாது, அதை அறிந்து வைத்தால் மட்டும் போதாது. அந்த வசனம் எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு தனிப்பட்ட விதத்துல அந்த வசனம் என்னோடு என்ன சொல்கிறது, என்னோடு என்ன பேசுகிறது. வேத அறிவை ஏதோ நாம் காட்டுறதுக்காக அல்லது வேத அறிவை மற்றவர்களுக்கு பயன்படுத்துறதுக்காக மட்டும் வேதத்தை வாசிச்சா போதாது. அது எனக்கு என்ன சொல்கிறது, அது என்னோடு என்ன பேசுகிறது, விழித்திருக்கும் போது அது உன்னோடு சம்பாஷிக்கும் என்று நீதிமொழிகள் சொல்கிறது. ஏன்னா அது தீர்க்க தரிசன வசனம். இதை நம்ம கேட்டாலும் சரி, வாசித்தாலும் சரி, யோசித்தாலும் சரி, வசனம் நம்ம கூட பேசும். நமக்கு தனிப்பட்ட விதத்துல ஏதோ அந்த வசனம் அந்த அந்த சூழ்நிலையில ஒரு அர்த்தம் கொடுக்குது, அது வேற. வேதத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில உபதேசத்தின்படி, இறையியல் படி அது ஒரு அர்த்தம் கொடுக்குது, அது ஒரு பொதுவான விஷயம். ஆனால் ஒரு வசனத்தை நம்ம கடந்து போகும்போது அந்த வசனம் தனிப்பட்ட விதத்துல நமக்கு ஒண்ணு சொல்லுது, நிச்சயமா சொல்லும். ஏன்னா அந்த வசனத்துக்குள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவி இருக்கு, அந்த வசனம் ஆவியா இருக்கு, அந்த வசனக்குள்ள ஜீவன் இருக்கு. அதனால ஒவ்வொரு வார்த்தையும் பேசும் நம்ம கூட. அப்ப அது என்ன பேசுகிறதுன்ற கேட்கக்கூடிய ஒரு காது நமக்கு தேவை. அது சில நேரம் மந்தமா இருக்கலாம், சில நேரம் கேட்காம போயிடலாம். அது ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம். ஒரு தரிசனம் வந்து அல்லது ஒரு கனவு வந்து, ஒரு கனவை நம்ம சீரியஸா எடுக்கிறோம், தரிசனத்தை சீரியஸா எடுக்கிறோம். யாராவது வந்து தீர்க்க தரிசனம் சொன்னா அதை சீரியஸா எடுக்கிறோம். ஆனா ஒரு வசனத்தை நாம் கடந்து போகும்போது அதை சீரியஸா எடுப்பதில்லை. அதுதான் ரொம்ப நாம் கவனிக்க வேண்டிய, திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நாம் கடந்து செல்கிற ஒவ்வொரு வசனத்தையும் சீரியஸாக எடுத்து அந்த வசனம் எனக்கு என்ன சொல்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து ஜெபித்து அதை உணர்ந்து வாழ்வோமானால் நம்முடைய வாழ்வு அது பூரணமுள்ள வாழ்வா இருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிபூரணமும் அடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் பரிபூரணத்தை நோக்கி கடந்து செல்வோமாக. ஆமென்.